வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சில இறையியல் குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது முக்கியமா பிதாவுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு, அப்புறம் கிறிஸ்துவின் இயல்பு, ஒரேபேறான குமாரன், முதற்பேறானவர், இந்த மாதிரி சில முக்கியமான வார்த்தைகளோட அர்த்தம் என்னன்னு பேசுது. பார்க்கறதுக்கு இது பைபிள் வசனங்கள் அடிப்படையா வச்ச ஒரு இறையியல் விளக்குரை மாதிரி இருக்கு. நம்ம நோக்கம் இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை எடுத்து உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு தெளிவு கொடுக்கறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த ஆய்வு கடவுளோட இயல்பு, மனிதர்களோட அவருக்கு என்ன உறவு, மீட்பு திட்டம், இது பத்தின சில ஆழமான கேள்விகளை கேக்குது. பிதா குமாரன் உறவு, சிலுவையோட உண்மையான அர்த்தம், அப்புறம் நீங்க எப்படி கடவுளோட சாயலா மாற முடியும், இதெல்லாம் இந்த குறிப்புகள்ல இருக்கு. உங்க விசுவாச புரிதலுக்கு இது ஒரு புது வெளிச்சம் தரலாம்.
சரி, புதிரோட ஆரம்பிக்கலாம். குமாரன், அதாவது இயேசு, பிதாவோட சாரமா இருக்காரா இல்ல அவரோட சாரத்தோட சாயலா இருக்காரா? எபிரேயர் 1.3 பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
ஆமா, இது ஒரு முக்கியமான நுட்பமான வேறுபாடு. இந்த ஆதாரங்கள்ல எபிரேயர் 1.3ல வர்ற சாயம் அப்படிங்கிற வார்த்தைய இங்க கொரிய மொழியில ஹியோங்சாங் அப்படின்னும் குறிப்பு இருக்கு. சாரத்தோட நேரடி பிரதிபலிப்பு இல்லைன்னா வெளிப்பாடுன்னு சொல்றாங்க. அதாவது குமாரன் பிதாவோட சாரத்துல குறைஞ்சவர்னு அர்த்தம் இல்ல, கண்ணுக்கு தெரியாத பிதாவோட தன்மையை வெளிப்படுத்துற ஒரு பிரகாசம் இல்லைன்னா அச்சான சாயல், அதுதான் அவர். சிருஷ்டிகள் கடவுளை அறியணும்னா கடவுள் தன்னை ஒரு வடிவத்துல வெளிப்படுத்தணும், சரிங்களா? அந்த வெளிப்பாடுதான் குமாரன் அப்படின்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. எபி 1.3ல சொல்ற மாதிரி அவர் பிதாவின் மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் அச்சான சாயலுமாயிருக்கிறார். இந்த வரிய இத ரொம்ப வலியுறுத்துது.
ஓ, அப்போ இந்த ஆதாரங்கள் படி இயேசு வெறும் ஒரு பிரதிநிதி மட்டுமல்ல, அவர் தெய்வீகமானவர் இருக்கிறதும் தெளிவா தெரியுது இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா. அவர் சாரத்தோட சாயல்னு சொல்லும்போதே அவர் தெய்வீகமானவர்க்கிறதையும் இந்த குறிப்புகள் அழுத்தமா சொல்லுது. லூக்கா 1.35, அப்புறம் ஏசாயா 9.6, யோவான் 14.9ல என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்றது, யோவான் 1.18, இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டி கிறிஸ்துவோட தெய்வீகத்தை உறுதிப்படுத்துறாங்க. அவர் வெறும் சாயல் இல்ல, அந்த சாயல் தெய்வீகமானது.
இது ஏன் இவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க? கிறிஸ்து தெய்வீகமா இல்லனா என்ன ஆகும்? இங்கேதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, கிறிஸ்துவோட கீழ்ப்படிதலோட மதிப்பு. அவர் தெய்வீகமானவர் இல்லாம வெறும் ஒரு சிருஷ்டியா இருந்திருந்தா அவர் பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சது ஒரு பெரிய தாழ்மையா இருக்காது. ஏன்? ஏன்னா எந்த சிருஷ்டியும் சிருஷ்டிகருக்கு கீழ்ப்படிறது இயல்புதானே. ஆனா தெய்வீகமான ஒருத்தர் தன்னையே தாழ்த்தி கீழ்ப்படிஞ்சதுதான் உண்மையான தாழ்மைன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஓ, சரி சரி.
ரெண்டாவது சிலுவையோட அர்த்தம். கடவுள் ஒரு சிருஷ்டிய, அது எவ்ளோ பெரிய சிருஷ்டியா இருந்தாலும் சரி, இன்னொரு சிருஷ்டிக்காக பலி கொடுத்தா அது அவரோட அன்பை முழுசா காட்டாது. ஒருவேளை அது ஒரு அநீதி மாதிரி இல்லனா வன்முறை மாதிரி கூட இருக்கலாம். ஆனா கடவுளே குமாரன்ல தன்னையே தியாகம் செஞ்சதுனாலதான் அது பாவிகளான உங்க மேல அவர் வச்சிருக்கிற எல்லையில்லாத அன்பையும் உங்க மீட்போட மதிப்பையும் காட்டுதுன்னு இந்த ஆதாரங்கள் வாதிடுது.
ஆமா,
உங்க மதிப்பு எவ்ளோ அதிகம்னு இதை காட்டுது.
இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வை. சரி, அவர் தெய்வீக சாயலா இருக்கிறத பார்த்தோம். அடுத்ததா அவர் எப்படி மனுஷனான, அதாவது ஒரு சிருஷ்டியா மாறினாருங்கிற கருத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் 2:6. அப்புறம் அவர் ஒளியாகவும் சாயலாகவும் ஆனாருங்கிறத யோவான் 1:9, 2 கொரிந்தியர் 4:4 எப்படி இணைக்கிறாங்க?
இங்கேதான் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், கொரிய மொழியில ஜாங்ஜா, கொலோசேர் 1:15 அந்த பதம் முக்கியமாகுது. இந்த ஆதாரங்கள் படி இதுக்கு அர்த்தம் அவர் காலத்துல முதல்ல படைக்கப்பட்டவர்னு இல்ல.
அப்போ என்ன அர்த்தம்?
அவர் சிருஷ்டியோட முன்மாதிரி, ஆர்கிடைப், இல்லனா முன் வடிவம், புரோட்டோடைப். அதாவது கடவுள் மனுஷனை தன்னோட சாயல்ல படைக்க நினைச்சப்போ ஆதி 1:27 அந்த சாயலோட உண்மையான முழுமையான வடிவம் அது கிறிஸ்துதான். நாம கிறிஸ்துவுக்குள்ள நல்ல கிரியை செய்ய உருவாக்கப்பட்டிருக்கோம், எபேசியர் 2:10 இங்கிறதும் இதோட சேருது. அவர் படைக்கப்பட்டவர் இல்ல, அவர் நித்தியமானவர்னு வலியுறுத்த எபிரேயர் 7:2-3 வர மெல்கிசேதேக் ஒப்பீடும் இங்க பயன்படுது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர்னு சொல்ற மாதிரி.
ஓ, அப்ப அவர் முன்மாதிரினா நம்ம அவரை பின்பற்றணும்னு அர்த்தமா? நாம எப்படி அவரோட சாயல மாற முடியும்?
கரெக்ட். அவர்தான் அந்த அசல் வடிவம். நாம அந்த வடிவத்துக்கு ஏத்த மாதிரி மாறணும். கிறிஸ்துவன் மூலமா சிருஷ்டிகளான நாம கடவுளோட மகிமைய பிரதிபலிச்சு அவரோட சாயலா மாற முடியணும். மத்தேயு 5:15 சொல்ற மாதிரி விளக்குத்தண்டு மேல வைக்கணும். கலாத்தியர் 4:19 பவுல் சொல்ற மாதிரி கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் இந்த மாற்றம் நடக்குது. அவர் வழிய காட்டுறார், நாம போறோம்.
அடுத்ததா ஜனிப்பித்தல், கொரிய மொழியில நா ஆத்தா, நா அத்தா. இந்த வார்த்தைய இந்த ஆதாரங்கள் எப்படி பயன்படுத்துது? இது இயேசு நித்தியமா பிதா கிட்டிருந்து வந்ததை குறிக்கலன்னு சொல்றாங்க இல்ல?
ஆமா, இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த குறிப்புகள் ஜனிப்பித்தல்ங்கிற வார்த்தைக்கு ஒரே அர்த்தம் இல்ல, பல அர்த்தங்களை கொடுக்குது. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி இது இயேசுவோட நித்திய பிறப்ப குறிக்கல. அதுக்கு பதிலா ஒரு 3 குறிப்பிட்ட நிகழ்வுகளை குறிக்குதுன்னு சொல்றாங்க.
3 நிகழ்வுகளா? என்னென்ன?
முதலாவது மனித அவதாரம். வார்த்தை மாம்சமாகி இயேசு மனுஷனா பிறந்ததை இது குறிக்குது. எஃபி 1.5 5.5ல நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்னு வருதில்ல, அது மனுஷனா பிறந்தது குறிக்குதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
சரி.
ரெண்டாவது, விசுவாசிகளோட மறுபிறப்பு. தேவனுடைய வார்த்தை மூலமா விசுவாசிகள் ஆவிக்குரிய விதத்துல புதுசா பிறக்கிறதையும் இது குறிக்குது. யாக்கோபு 1:18, 1 கொரிந்தியர் 4:15, யோவான் 3:3-5. மறுபடியும் பிறத்தல் இதெல்லாம்.
ஓகே.
மூணாவது, உயிர்த்தெழுதல். கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலோட இது நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் 13:33ல பவுல் சங்கீதம் 2.7 சொல்லி இயேசுவோட உயிர்த்தெழுதல் தான் அவர் தேவகுமாரனா ஜெனிப்பிக்கப்பட்டாங்கிறதுக்கு அத்தாட்சின்னு சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியமா தெரியுது. ஒரே வார்த்தை இத்தனை விஷயங்களை இணைக்குது. அப்போ இந்த ஆதாரங்கள் படி பார்த்தா தேவகுமாரன், முதற்பேறானவர், முதற்பலன், தேவனுடைய சாயல், இந்த சொற்கள் எல்லாம் ஒன்னோட ஒன்னு தொடர்புடையதுன்னு சொல்லலாமா? இயேசுவோட வெவ்வேறு நிலைகளை குறிக்குதா?
ஆமா, இந்த ஆதாரம் அந்த இணைப்ப ரொம்ப தெளிவா காட்டுது. தேவகுமாரனா மனுஷனா பிறந்தார், ஜெனிப்பிக்கப்பட்டார். உயிர்த்தெழுதலின் மூலமா அவர் முதற் பேரானவரா ஆனார். அதாவது பல சகோதரருக்குள்ள தலைவர் மாதிரி. ரோமர் 8:29. அப்புறம் முதற் பலனாவும் ஆனாரு. புதிய சிருஷ்டியோட ஆரம்பம் 1 கொரிந்தியர் 15:20. இதுவும் ஒரு விதத்துல ஜெனிப்பிக்கப்பட்டதுதான். அப் 13:33 அடிப்படையில. இது எல்லாமே அவர் தேவனுடைய பரிபூர்ண சாயலா இருக்கிறாங்கிறதோட இணைஞ்சிருக்கு.
இப்போ இன்னொரு முக்கியமான வேறுபாட்டுக்கு வரலாம். ஒரே பேரான குமாரன், அதாவது மோனோஜெனிஸ்க்கும் முதற் பேரானவர், அதாவது புரோட்டோடோகோஸ்க்கும் உள்ள வேறுபாட்டை இந்த ஆதாரங்கள் எப்படி விளக்குது? இங்க கொரிய சொற்களும் வேயாதல் ஓயாதல், ஜங்ஜா ஜங்ஜா இருக்கு.
இது ஒரு மிக முக்கியமான இறையியல் வேறுபாடுங்க. ஒரே பேரான குமாரன் மோனோஜெனீஸ் அப்படிங்கிறது கடவுள் மனுஷனான அந்த தனித்துவமான ஒருபோதும் நடக்காத ஒரு நிகழ்வு குறித்தது. நித்திய வார்த்தை மாம்சமாகி தேவனும் மனுஷனும் ஒரே நபர்ல இணைஞ்ச அந்த அற்புதம், அந்த தனித்தன்மை. இததான் யோவான் 1:14, 1:18, 3:16 மாதிரி வசனங்கள் சொல்லுது. இது கிறிஸ்துவுக்கு மட்டுமே உரியது, வேற யாருக்கும் பொருந்தாது. ஆனா முதற் பேரானவர் புரோட்டோடோகாஸ் அப்படிங்கிறது அவரோட உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் மீட்கப்பட்ட புதிய மனித இனம், அதாவது தேவனுடைய குடும்பத்தோட தலைவரா அவரோட பங்க குறிக்குது. அவர் அநேக சகோதரருக்குள்ள முதற் பேரானவரா இருக்கார். ரோமர் 8:29. எல்லா சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் கொலோ 15. இது சிருஷ்டியோட தலைவர் இல்லனா முன்மாதிரிங்கிற அர்த்தத்துல. சுருக்கமா சொன்னா ஒரே பேரானவர் அவரோட தனிப்பட்ட இயல்பையும் அவதாரத்தையும் குறிக்குது. முதற் பேரானவர் அவரோட உயிர்த்தெழுதலுக்கு பின்னால வர்ற தலைமத்துவத்தையும் புதிய சிருஷ்டியோட தொடக்கத்தையும் குறிக்குது.
ஓ, அப்படியா? அப்போ நாம, அதாவது விசுவாசிகள், நாம ஒரே பேரான குமாரனா மாற முடியாது.
ஆனா முதல் பேரானவரோட ஏதோ ஒரு விதத்துல இணையிறோம், அப்படிதானே?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஆதாரங்கள் படி சிருஷ்டிகளான நாம எப்பவுமே ஒரேபேறான குமாரனா மாற முடியாது. அது கிறிஸ்துவுக்கு மட்டும்தான். ஆனா நாம முதற்பேறானவரா இருக்கிற கிறிஸ்துவோட சாயலுக்கு ஒப்பா மாற முடியும். கலாத்தியர் 4:19. இதன் மூலமா நாம தேவனுடைய பிள்ளைகளா, அதாவது ஸ்வீகார புத்திரர்களா, கொரியன் மொழியில யாங்ஜா யாங்ஜா தத்தெடுக்கப்படுறோம். ரோமர் 8:23. நாம பிறப்பால இல்ல, தத்தெடுப்பால அந்த குடும்பத்துல சேர்றோம். கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பானவங்களா.
சரி, இது அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது. சிருஷ்டிகள் எப்படி தேவனுடைய சாயலா மாறுறாங்க? இந்த ஆதாரங்கள் ஒரு பெரிய சமன்பாடு மாதிரி இத சொல்லுது. அதாவது தேவனுடைய சாயல் is equal to கிறிஸ்துவின் சாயல் is equal to வார்த்தையால பிறக்கிறது is equal to வார்த்தையால மறுபடி பிறக்கிறது is equal to பாவத்தை ஜெயிக்கிறது is equal to உயிர்த்தெழுந்து மாறுறது is equal to குமாரனா உறுதி செய்யப்படுறது is equal to ஸ்வீகார புத்திரனா உறுதி செய்யப்படுறது is equal to முதற்பலனா உறுதி செய்யப்படுறது. அப்பப்பா, இதன் அர்த்தம் என்ன? இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இந்த சமன்பாடு ஒரு செயல்முறைய, ஒரு பயணத்தை காட்டுது. இது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல. இந்த ஆதாரங்கள் படி இந்த பயணம் இப்படி போகுது. ஒன்னு, வார்த்தையால பிறக்கிறது. தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையால நாம மறுபடி பிறக்கிறோம். 1 பேதுரு 1:23. இதுதான் ஆரம்ப புள்ளி.
சரி.
2, பாவத்தை ஜெயிக்கிறது. பரிசுத்த ஆவியோட துணையோட நம்ம சரீரத்துல இருக்கிற பாவச் செயல்களை நம்ம ஜெயிக்கணும். ரோமர் 8:1, 11, 13. இது ஒரு தொடர் போராட்டம்.
ஆமா.
3, உயிர்த்தெழுதல் மாற்றம். இந்த ஆவிக்குரிய வெற்றி கடைசியில நம்ம சரீர மீட்புக்கு, அதாவது கிறிஸ்துவோட வருகையில நம்ம சரீரம் உயிர்த்தெழும், இல்லனா மகிமையா மாறும். அதுக்கு வழிவகுக்குது. ரோமர் 8:23, பிலிப்பியர் 3:21. 4, குமாரத்துவம் உறுதி செய்யப்படுதல். இந்த கடைசி உயிர்த்தெழுதல் இல்லனா மாற்றம்தான் நாம தேவனுடைய ஸ்வீகார புத்திரர்கள் யாங்ஜக்கீரத அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யுது. நாமளும் அந்த முதற் பலன்கள் கூட்டத்துல ஒருத்தரா மாறுறோம். இந்த முழு பயணத்துக்கும் தேவனுடைய வார்த்தையும் யோவான் 15:4 திராட்சை செடி ஓமை மாதிரி பரிசுத்த ஆவியானவரும் தான். ரோமர் 8:11, எபே 1:13 ஆவியானவர் அச்சாரமா இருக்கார், மையம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இங்கே ரோமர் 1:4 பத்தின விளக்கமும் முக்கியம். இயேசுவோட உயிர்த்தெழுதல், அவர் அப்பதான் தெய்வீகமானார்னு அர்த்தம் இல்ல, அவர் எப்பவுமே தெய்வீகமானவர் தான்.
ஓ.
ஆனா உயிர்த்தெழுதல் அவரை வாக்கு பண்ணப்பட்ட மெசியா, அந்த குறிப்பிட்ட அர்த்தத்துல தேவகுமாரன் முதற்பேறானவர்னு அதிகாரப்பூர்வமா நிரூபிச்சது, இல்லனா உறுதி செஞ்சது அப்படின்னு இந்த ஆதாரம் விளக்குது.
இங்க இயேசுவ ஒரு முன்மாதிரியா காட்டுறதும் கொரிய மொழியில மொபோன்னு சொல்றாங்க, காட்டுறதும் முக்கியமா தெரியுதே இல்லையா? அவர் ஜெயிச்சது நமக்கும் சாத்தியம்னு காட்டுதா?
ஆமா, ரொம்ப முக்கியம். இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இயேசு பாவத்தை ஜெயிச்சது சும்மா அவரோட தெய்வீக சக்தியால மட்டும் இல்ல, அவர் உண்மையான மனுஷனா பரிசுத்த ஆவியோட வல்லமையாலையும் பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சதுனாலையும் ஜெயிச்சாரு. எபி 4:15. எல்லா விதத்திலையும் நம்மள மாதிரி சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யல. இதுதான் அவரை நமக்கு பின்பற்றக்கூடிய உண்மையான முன்மாதிரியா. 1 பேதுரு 2:21. நாமும் ஆவியானவரோட துணையோட பாவத்தை ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு அவரே ஆதாரம். அவர் நமக்காக வழியை திறந்து வச்சிருக்காரு. இந்த முழு விஷயத்தையும் இன்னும் ஒரு பெரிய படமா பார்த்தா, கடவுள் மனுஷனானதோட பரந்த நோக்கம், பிரபஞ்ச அளவுல அதோட தாக்கம் என்னன்னோ இந்த ஆதாரங்கள் கொஞ்சம் தொடுது. கடவுள் தானே மனுஷனாகி வழிய காட்டினார். விசுவாசிகள் அந்த வழியை பின்பற்றுகிறாங்க. இப்படி செஞ்சு தேவனுடைய கட்டளைகள் நியாயமானவை, பின்பற்றக்கூடியவைன்னு அவங்க வாழ்க்கையால நிரூபிக்கிறாங்க. இந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, விசுவாசிகள் பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிறது மூலமா சிருஷ்டியில இருக்கிற மத்த சுயாதீன சித்தமுள்ள ஜீவன்கள், அதாவது தேவதூதர்கள் உட்பட, அவங்களோட சுயாதீன சித்தம் கூட பூரணப்படுத்தப்பட்டு எதிர்காலத்துல பாவத்தோட சாத்தியமே இல்லாம போகும் ஒரு நிலை உருவாகும்னு சொல்லுது.
அடேங்கப்பா, இது பிரபஞ்ச அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கே. இதுக்கு எந்த வசனங்களை ஆதாரமா காட்டுறாங்க?
ஆமா, ரோமர் 8:19, சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறது. அப்புறம் எபிரேயர் 12:23, பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும். 1 பேதுரு 1:12, இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாயிருக்கிறார்கள். இந்த மாதிரி வசனங்களை இணைக்கிறாங்க. அதாவது மனுஷனோட மீட்புங்கிறது இந்த பூமிக்கு மட்டும் இல்ல, அது பரலோக ஒழுங்கையும் மத்த சிருஷ்டிகளோட நிலையையும் கூட பாதிக்குது அப்படின்னு இந்த விளக்கம் போகுது. இது கடவுளோட திட்டத்தோட பிரம்மாண்டத்தை காட்டுது.
இன்னைக்கு நாம பார்த்த கருத்துக்கள் உண்மையிலே ரொம்ப ஆழமானவை. தேவனுடைய சாயல்ங்கிறது ஒரு நிலை இல்ல, அது ஒரு பயணம், ஒரு செயல்முறைங்கிறதையும், ஒரேபேறான குமாரன், முதற்பேறானவர் இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற முக்கியமான வேறுபாடு, ஜெனிப்பித்தல்ங்கிற வார்த்தையோட பல அர்த்தங்கள், நாம எப்படி ஸ்வீகார புத்திரர்களா கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா மாறுறோம், இதெல்லாம் இந்த ஆதாரங்களை வச்சு பார்த்தோம்.
ஆமா, நிச்சயமா. இதுல நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. கடைசியா இந்த ஆதாரங்கள் அடிப்படையில நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வியோட முடிக்க விரும்புறேன். மனுஷங்களான நீங்க பரிசுத்த ஆவியோட துணையோட பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிற அந்த செயல்பாடு தேவதூதர்கள் மாதிரி மத்த சக்தி வாய்ந்த சிருஷ்டிகளோட சுயாதீன சித்தத்தை பூரணப்படுத்துறதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. அப்படியானா மனித மீட்புக்கும் இந்த பெரிய பிரபஞ்சத்தோட கடைசி நிலைக்கும் மத்த சிருஷ்டிகளோட எதிர்காலத்துக்கும் இடையில இருக்கிற இந்த ஆச்சரியமான தொடர்பு கடவுளோட ஒட்டுமொத்த திட்டத்தோட தன்மைய பத்தியும் அதுல மனுஷங்களான உங்களோட பங்கு எவ்வளவு முக்கியமானதுங்கிறத பத்தியும் உங்களுக்கு என்ன உணர்த்துது?
அருமையான சிந்திக்க வைக்கிற கேள்வி. இந்த இறையியல் ஆய்வு பயணத்திலே எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.